ஹலோ வீவர்ஸ், துலாம் ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களானது மிக முக்கியமான நாட்களாக இருக்க போகிறது. காரணம் என்னன்னா, துலாம் ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில நீங்க எதிர்பார்க்காத பல திருப்பங்களை அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள்ல நீங்க பெற்றுக்கொள்ளலாங்க. எனவே இந்த ஒரு திருப்பங்களானது துலாம் ராசி நேயர்களுக்கு சாதகமாக இருக்க போகிறதா, இல்லை என்றால் பிரச்சனைகள் நிறைந்ததாக இருக்க போகுதா என்பது குறித்த தகவலை தான் நம்ம தெரிந்து கொள்ள போகிறோம். அது மட்டும் கிடையாதுங்க, வரப்போகின்ற அடுத்த ஏழு நாட்கள்ல சில முக்கியமான பௌர்ணமியோடு சேர்ந்து சந்திர கிரகணமும் ஏற்பட போகிறது. பொதுவாகவே கிரகணம் அப்படிங்கிறது இயற்கையாக நிகழக்கூடிய ஒரு நிகழ்வு என்று சொன்னாலுமே ஜோதிடத்தின் அடிப்படையில மிக முக்கியமானதாக பார்க்கப்படுங்க. காரணம் என்னன்னா, கிரகணமானது ஒவ்வொரு மனிதர்களுடைய வாழ்க்கையிலையும் ஏதாவது சில தாக்கத்தை ஏற்படுத்துங்க. இது சிலருக்கு சாதகமாகவும் இருக்கலாம், சில நேரங்கள்ல நமக்கு பாதகமாகவும் இருக்கலாங்க. நமக்கு நல்லது நடந்தாலும் சரிங்க, கெட்டது நடந்தாலும் சரிங்க, கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு நீங்க குளிக்கக்கூடிய தண்ணீர்ல இந்த இரண்டு பொருட்களை கலந்து குளித்துட்டு வாங்க. இதன் மூலமாக உங்களுக்கு கிரகண தோஷ பாதிப்புகள் அனைத்துமே கொஞ்சம் குறைய ஆரம்பிக்குங்க. எனவே அந்த இரண்டு பொருட்களானது என்னென்ன, மேலும் துலாம் ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில வரப்போகின்ற நாட்களிலாவது நீங்க நினைச்சது நடக்கக்கூடுமா, தொழில இப்போதாவது ஏதாவது நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, அதற்கு இப்போது நிலைமையானது சாதகமாக இருக்கிறதா, அதே போல தாங்க தொழிலில் வந்து முன்னேற்றகரமான சூழலானது இனியாவது நமக்கு அமையக்கூடுமா, நிதி ரீதியாக நம்ம சேமித்து வைக்க முடியுமா, பழைய கடன் பிரச்சனைகள் அனைத்துமே தீர ஆரம்பிக்குமா, ஆரோக்கியத்துல முன்னேற்றகரமான சூழலானது அமையுமா, இல்லை என்றால் மேலும் பிரச்சனைகளானது வரப்போகிறதா, குடும்பத்துல நிலைமையானது எப்படி இருக்க போகிறது. அது மட்டும் இல்லாம துலாம் ராசி நேயர்கள் ஒரு சிலருக்கு நீண்ட நாட்களாகவே ஒரு சில ஆசைகளானது இருந்து கொண்டு இருக்கிறது. அந்த ஆசைகளானது இனியாவது நிறைவேறுமா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். துலாம் ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. இதன் மூலமாக மனக்குழப்பங்கள் நீங்கி மன அமைதியானது உங்களுக்கு உண்டாகும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பதினாறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமையில இருந்து வரப்போகின்ற இருபத்தி ரெண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை வரையிலான இந்த இடைப்பட்ட ஏழு நாட்களை வைத்து பார்க்கும்போது துலாம் ராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில பல எதிர்பார்க்காத கிரகங்களுடைய அமைப்பானது அமைய போகிறது. அதாவது திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் நவ கிரகங்களுடைய சஞ்சாரத்தை வைத்து பார்க்கும்போது சூரியன் சிம்ம ராசியில் அமர்ந்து சஞ்சாரம் செய்கிறார். மேலும் பதினாறாம் தேதி அன்று கன்னி ராசிக்கு செல்ல போகிறார். செவ்வாய் மிதுன ராசியில இருக்காரு. புதன் சிம்ம ராசியில நின்று கொண்டு இருக்கின்றார். ரிஷபத்துல குருவுடைய சஞ்சாரமும் சுக்கிரன் கன்னி ராசியிலையும் அமர்ந்து இருக்கின்றார். வருகின்ற பதினெட்டாம் தேதி துலாம் ராசிக்கு செல்ல போகிறார். மற்றபடிக்கு கும்பத்துல சனி, மீனத்துல ராகு, கன்னியில கேது என மற்ற கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைஞ்சிருக்குங்க.
எனவேதான் இந்த வாரம் கிரகங்களுடைய சஞ்சாரம் மற்றும் கூட்டணி பார்வைகளால இனி வரப்போகின்ற அடுத்த ஏழு நாட்கள் துலாம் ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட நாட்களாக அமையப்போகுது என்பது குறித்து தெரிந்து கொள்ளலாம். துலாம் ராசி நேயர்களே, சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்ட துலாம் ராசி அன்பர்களே, அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களானது உங்களுடைய ராசிக்கு பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் இடத்துல தான் சூரியன் அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. சோ இதன் விளைவாக துலாம் ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில புதிய வீடு கட்டுவதற்கான செலவை இப்போது நீங்க ஆரம்பிப்பீங்க. ரொம்ப நாட்களாகவே நிலம் வாங்கி எப்போது நம்முடைய கனவு நினைவாகும், அதாவது நாம எப்போது அந்த இடத்துல போய் வீடு கட்டி நாம அங்கு வாழ போறோம் அப்படின்னு ஏங்கிக் கொண்டு இருந்த துலாம் ராசி நேயர்களுக்கு தற்போது நிலைமையானது சாதகமாக அமைய போகிறது. நீங்க கேட்ட இடத்துல இருந்து உங்களுக்கு பண வசதிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா தற்போது கிடைத்து நீங்க வீடு கட்டுவதற்கான பணிகளையும் பார்த்தீங்கன்னா ஆரம்பிப்பீங்க. ஸோ இதன் விளைவாக வீடுகளில் சுப செலவுகளானது ஏற்பட ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அரசாங்கத்தால சில தொல்லைகள் உண்டாகலாம் என்பதால முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா அரசாங்கம் சம்பந்தமான எந்தவித விஷயமாக இருந்தாலும் சரிங்க, எல்லாத்தையுமே சரிவர முன்கூட்டியே லீகலா செய்து வைத்து விடுங்க. இல்லை என்றால் தேவையில்லாத அதன் மூலமாக சில சிக்கலை நம்ம சந்திக்கலாம் என்பதால எல்லா விஷயங்களையும் கொஞ்சம் லீகலா நீங்க செஞ்சுட்டு வருவது நல்லதாக இருக்க கொடுங்க. பண வரவானது அதிகம் வந்தாலும் அதற்கு ஏற்ப ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா செலவுகளும் உண்டாகக்கூடிய ஒரு சில இக்கட்டமான சூழ்நிலைகளும் பார்த்தீங்கன்னா ஏற்பட ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதுலயும் பார்த்தீங்கன்னா சில இடங்கள்ல அது சுப செலவுகளாக இருக்கும். அதாவது எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம வீடு கட்டுவதற்கான சில சுப செலவுகளாகவும் பார்த்தீங்கன்னா அமையுங்க. அதே போல அரசாங்கம் தொடர்பான எல்லா விஷயங்களையும் சரிப்படி முறைப்படி செஞ்சுடுங்க. இல்லை என்றால் அந்த இடத்துல நமக்கு தேவையில்லாத அதிகப்படியான செலவுகளை நம்ம சந்திக்க வேண்டிய ஒரு சில சூழ்நிலைகளானது வரலாம் என்பதால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. பண வரவானது அதிகம் வந்தாலும் அதற்கு ஏற்ப இது போன்ற சில செலவுகளும் பார்த்தீங்கன்னா வந்து கொண்டு தாங்க இருக்க போகிறது. சந்திரனுடைய சஞ்சாரமானது சாதகமான பலனை கொடுக்கக்கூடிய வகையிலேயே துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துல அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. வெளியூர்ல இருந்து நல்ல செய்தியானது உங்களுடைய காதுக்கு சாதகமாக வந்து சேருங்க. செவ்வாய் ஒன்பதாம் இடத்துல இருக்காரு. ஏதோ ஒரு வகையில மனக்குழப்பமானது அவ்வப்போது உண்டாகக்கூடிய ஒரு சில இக்கட்டமான சூழ்நிலைகளானது உருவாகலாங்க. வாகனத்துல செல்லும் போது ரொம்பவே கவனமாக இருக்கணுங்க. தேவையில்லாத சில மனக்குழப்பங்களை வைத்துக்கொண்டு அதை நினைச்சுக்கிட்டே நீங்க வண்டி வாகனத்துல பயணம் செய்யக்கூடாதுங்க. இந்த ஒரு விஷயங்கள்ல ரொம்பவே பாத்தீங்கன்னா இனி வரப்போகின்ற நாட்கள் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. அதே போல வண்டி வாகனத்தை எடுக்கும்போது எல்லாமே சரிவர இருக்கா, பிரேக் பிடிக்குதா அப்படிங்கிற சின்ன சின்ன பேசிக்கான விஷயத்த கொஞ்சம் பார்த்து செய்யுங்க. ஏன்னா விபத்துகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு என்பதால துலாம் ராசி நேயர்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. இதற்காக துலாம் ராசி நேயர்கள் அப்படியே ரொம்பவே பயப்படணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாதுங்க.
ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட இந்த வண்டி வாகனத்தில் பயணம் செய்வதன் மூலமாக ஏற்படலாம் அப்படிங்கிறது தான் விஷயம். ஸோ அதை ஏற்படாமல் இருப்பதற்கு நாம் எப்படி கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும் அப்படிங்கிற விஷயத்தில் மட்டும் கவனமாக இருந்துட்டு வந்தால் போதுங்க, மற்றபடிக்கு பிரச்சனைகள் கிடையாது. மேலும் துலாம் ராசி நேயர்களுக்கு புதன் பதினோராம் வீட்டில் அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகமானது இருக்குங்க. தொழிலில் எதிர்பாராத திருப்பங்களானது உண்டாகக்கூடிய வகையில மிக திறமையாக செயல்படுவீர்கள். குரு எட்டாம் இடத்துல இருக்காரு. செலவுகளானது கொஞ்சம் ஜாஸ்தியாக தாங்க இருக்கும். அதாவது நீங்க பத்து ரூபால முடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல உங்களுக்கே தெரியாம ஒரு பாஞ்சு ரூபா அளவுக்கு ச செலவானது வந்துருங்க. இருந்தாலுமே ஓரளவுக்கு வருமானம் இப்போது கைக்கு ஜாஸ்தியாக கிடைப்பதால பெரிதளவுக்கு இந்த செலவானது உங்களுக்கு ரொம்பவே மன வருத்தத்தை தராது அப்படின்னு சொல்லலாங்க. காரணம் என்னன்னா ஓரளவுக்கு நல்ல லாபம் வந்தது இல்லையா, அந்த லாப காசு தான்ப்பா இப்படி போகுது அப்படிங்கிற மாதிரி நினைச்சு நீங்களே பார்த்தீங்கன்னா மனசை தேத்திப்பீங்க. மேலும் பார்த்தீங்கன்னா திருமண விஷயங்களானது துலாம் ராசி நேயர்களுக்கு கைக்குடி வரக்கூடிய வகையில அமைய போகிறது. பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்ற பல நல்ல விஷயங்களானது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையில தற்போது நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. ஸோ துலாம் ராசி நேயர்கள் இனி வரப்போகின்ற நாட்கள் உங்களுடைய தொழில் ரீதியாக நீங்க ரொம்பவே கண்ணும் கருத்துமாக எல்லா விஷயங்கள்லையும் ஜாக்கிரதையோடு இருந்துட்டு வந்தா போதுங்க. நிச்சயமாக மேலதிகாரிகளுடைய ஒரு நன்மதிப்பை பெற்று உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ப்ரமோஷன், சேலரி இன்க்ரிமெண்ட் போன்ற பல நல்ல விஷயங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் தற்போது சாதகமாக இருக்குங்க. சுக்கிரன் பன்னிரண்டு மற்றும் ஒன்றாம் வீட்டில் அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. பிடிவாதமாக காரியம் செய்து எதிர்பாராத வெற்றியையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில தற்போது துலாம் ராசி நேயர்களுக்கு நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. சனி ஐந்தாம் இடத்துல இருக்காரு. தொழில எதிர்பாராத இடையூறுகளும் பிரச்சனைகளும் அவ்வப்போது உண்டாகும் என்பதால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. பிரச்சனைகள் வருது அப்படின்னு சோர்ந்து போய் விட்டுறாதீங்க. அந்த பிரச்சனையை எப்படி சமாளித்து மீண்டும் நம்முடைய தொழிலில் முன்னேற்றத்தை பார்க்கலாம் அப்படிங்கிற விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனத்தோடு செயல்படுங்க. இதன் மூலமாக உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனைகள் வந்தாலுமே அதுல இருந்து என்ன கத்துக்கிட்டு நம்ம தன்னம்பிக்கையோடு செயல்படணும் அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு நீங்க நடந்துப்பீங்க. ஆன்லைன் வியாபாரங்களானது உங்களுக்கு பெரிதளவுக்கு பயன் தரக்கூடிய வகையில இப்போது நடக்க போவது கிடையாது. ஸோ துலாம் ராசி நேயர்கள் யாராவது ஆன்லைன் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா இப்போது நிலைமை உங்களுக்கு சாதகமாக இல்லை, கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அவசரப்பட்டு அதிகப்படியான முதலீடுகள் எதுவும் செய்ய வேண்டாம். நில விற்பனையில மந்த போக்கானது காணப்படுங்க. ராகு பகவான் ஆறாம் இடத்துல இருக்காரு. பிள்ளைகளுடைய எதிர்காலம் பற்றி நீங்க கவலைப்படுவீர்கள். ஆர்டர்கள் பெறுவதற்காக ஊர் ஊராக அலைவீர்கள். கேது பன்னிரெண்டாம் இடத்துல இருக்காரு. நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வார்கள். ஆனாலுமே உறவினர்கள் ஆதரவாக இருக்க மாட்டார்கள். இது உங்களுக்கு மனதளவுல பாத்தீங்கன்னா ஒரு விதமான சங்கடத்தை ஏற்படுத்துங்க. யார் உங்களுக்கு பாத்தீங்கன்னா உதவியாக இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரிங்க, நீங்க உங்களுக்குள்ளேயே ஒரு பாசிட்டிவிட்டியோடு தன்னம்பிக்கையோடு எப்பேற்பட்ட பிரச்சனைகள் வந்தாலுமே அதை சமாளிக்கக்கூடிய ஒரு பக்குவம் எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரியான திறமையோடு நீங்க நடந்துக்கிட்டாவே போதுங்க. உங்களுக்கு நீங்க தான் துணை என்று சொல்லி எல்லா விஷயங்களிலுமே நீங்க கவனம் செலுத்தி சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். எனவே மொத்தத்துல துலாம் ராசி நேயர்கள் இனி வரப்போகின்ற அடுத்த ஏழு நாட்கள்ல மறக்காம சந்திர கிரகணம் புதன்கிழமை வருதுங்க. ஒரு பத்தரை மணிக்கு மேலே காலையில முடியுது. பத்தரை மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா நீங்க குளிக்கக்கூடிய தண்ணீர்ல மஞ்சளையும் உப்பையும் கலந்து அருகம்புல்ல வைத்து குளிங்க, தோஷங்கள் வராது. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.